ஜானகி சந்தேஷ் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கதிர் ஆஃபீஸில் என் ஃப்ரெண்டு முக்கியமான வே ஒரு வேலையாக கூப்பிட்றேன், அவன் நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனா கிட்ட சொல்லி அங்கேருந்து பைக் எடுத்துகிட்டு கிளம்பி போகிறாங்க. கதிர் அவங்க ஃப்ரெண்டை பார்த்துட்டு கேட்குறாங்க, என்னாச்சு, நான் சொன்னது வாங்கிட்டு வந்துட்டியா அப்படின்னு சொன்னோன்னே பேக்கில் தான்டா இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப இந்தா வச்சுக்க அப்படிங்கிறப்ப வாடா கையோட போய் அவங்க என் ஃப்ரெ போய் கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னோன்னா கதிர் வந்து அவங்க ஃப்ரெண்டை நம்பி அப்படியே பைக்கில் உட்கார வச்சுட்டு கிளம்பி இங்கே வந்துட்டு இருக்காங்க. வந்து அவங்க கதிருக்கும் சரி அவங்க ஃப்ரெண்டுக்கும் சரி பின்னாடி வந்து அதிகாரிங்க ஃபாலோ பண்ணிட்டு வர்றது பின்தொடர்ந்து வர்றது சுத்தமாக வந்து கவனிக்கலை. கரெக்டாக ஒரு இடத்துல வந்து வண்டியை நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினோடனே கதிர் அவங்க ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் வந்து வா உள்ளே இங்கே இங்கே தான் இருக்கான் என் ஃப்ரெண்டு அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இந்த மாதிரி குடோன் மாதிரி இருக்குது இங்கேயா இருக்கான் அப்படின்னு கேட்டோன்னே, ஆமாம் இங்கே தான் இருக்கான், வா போய் கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக கதிர் அந்த பேக்கை எடுத்துகிட்டு போய் வந்து நீ கொடு நான் வெளியில் இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்காக நீ வெளில இருக்க, எல்லாம் ஒரு பாதுகாப்புக்கு தான் அப்படின்னு சொல்கிறப்ப நான் சொல்கிறத முதல்ல செய் அப்படின்னு சொல்லிட்டு போய் கதிர் அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட பேக்கை வந்து கொடுக்குறாங்க. இந்த பக்கம் சுற்றி முற்றி அவங்க வந்து பார்க்குறாங்க. பார்த்தா பின்னாடி அதிகாரிங்க வந்து காம்பவுண்டு பின்னாடி மறைஞ்சிருக்கிறத வந்து கரெக்டாக இங்கே பார்த்துடுறாங்க. பார்த்தோன்னே மச்சான் இங்கே பாரு அதிகாரிங்க எல்லாரும் வந்திருக்காங்க, டக்குன்னு ஓடுங்க அப்படின்னு சொன்னோன்னே கதிர்க்கு ஒன்றும் புரியல. என்னடா திடீர்னு ஓட சொன்ன, நான் சொல்கிறத முதல்ல செய், எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், அப்புறம் மாட்டிக்கிட்ட பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொன்னோன்னே அப்போ தான் வந்து கதிருக்கு என்ன செய்கிறது எது செய்கிறதுன்னு தெரில. ஏதோ ஒரு விஷயம் நம்ம வந்து மாட்டிக்கிட்டோமோ அப்படின்னு பயந்துட்டு காம்பவுண்டை வந்து டக்குன்னு குதித்து தப்பிச்சு வேகமாக ஓடுறாங்க. எல்லாரும் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திசையில் ஓடுனதுனால இந்த பக்கம் அவங்க கரெக்டாக அதிகாரிங்க எல்லாரும் வந்து சுற்றி முற்றி பார்க்குறாங்க. பார்த்தா யாருமே இல்லை, அங்கே இப்போதைக்கு வந்து தப்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். நம்ம கதிர் என்ன இது இவ்வளோ தூரம் வந்து இப்போ பின்தொடர்ந்து வந்து கடைசியில் அவங்கள எல்லாரையும் கோட்டை விட்டுட்டோமே அப்படின்னு சொல்கிறப்ப எங்கேயும் போயிட மாட்டான், நிச்சயமாக வந்து மாட்டுவான் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்கிறாங்க. கதிர் என்ன செய்கிறது எது செய்கிறதுன்னு தெரியாமல் வெளியில் வந்து நம்ம பின்னாடியே வந்திருக்காங்க, அவன் அப்போ நிச்சயமாக நம்மளை வந்து முகத்தெல்லாம் பார்த்துருப்பாங்களே, இப்போ வந்து நம்மளால் இப்போ தனா வேற இப்படி வந்து நம்மளை காணுமேன்னு சொல்லி ஃபோன் மாற்றி ஒன்று மாற்றி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கா, இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்கிறப்ப முதல்ல இந்த விஷயத்தை வந்து யார்கிட்டையும் மாட்டாமல் மொதல் வேலையாக சீனு மாயாவுக்கு ஃபோனை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. கதிர் வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்கிறப்போ உன்னை காணுமேனு தனா வந்து தேடிக்கிட்டு இருக்கா, நீ மாட்டுக்கும் வந்து இங்கே இஷ்டத்துக்கு வெளியில் சுற்றிட்டு இருந்தால் என்ன அர்த்தம் அப்படிங்கிறப்ப எனக்கு எப்படி டக்குன்னு எல்லாத்தையும் ஃபோனில் விளக்க முடியல, நீங்கள் முதல்ல நான் சொல்கிற இடத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் டக்குன்னு ஃபோனை வச்சிடுறாங்க. கதிர் கதிர் பேசுகிறத பார்த்தா ஏதோ ஒரு பதட்டத்தில் ஏதோ பிரச்சனையில் இருக்கான் போல், வா முதல்ல கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்து மாயாவை அழைச்சிட்டு இந்த பக்கம் கரெக்டாக இங்கே வந்து இருக்கிற இடமா வந்து ஒவ்வொரு இடமா வந்து தேடி போகிறாங்க. அப்போ தான் வந்து கதிர் சொன்ன இடத்துக்கு வந்துடுறாங்க. ஆனால் அங்கே சுற்றி முற்றி மரம்தான் இருக்குது, எங்கே ஒரே ஒரு வந்து ஒரு பாழடைஞ்ச ஒரு பில்டிங் மாதிரி ஒன்று இருக்குது, அங்கே தான் இங்கே எதுக்கு கதிர் இருக்க போகிறான் அப்படின்னு சொல்கிறப்ப வா கிளம்பி போகலான்னு சீனு மாயாவும் கிளம்பி போகலான்னு பார்க்குறப்ப அப்போ தான் கதிர் வந்து மறைஞ்சிட்டு மாயா போயிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வராங்க. என்ன ஆச்சுரா, எதுக்காக இந்த இடத்துல இந்த சூழ்நிலையில் இப்போ வந்து உட்காந்துருக்க, வீட்டுக்கு கிளம்பி வா போகலாம் அப்படிங்கிறப்ப இல்லை நான் வீட்டுக்கு வந்தால் சரியாக இருக்காதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே என்ன ஆச்சு அப்படிங்கிறப்ப நடந்த எல்லா விஷயத்தையும் இந்த மாதிரி வந்து நான் வந்தப்போ என் ஃப்ரெண்டு வந்து பேக்கில் ஒன்று கொடுத்தான், நீ கூட வந்து கேட்ட தெரியுமா அப்படிங்கிறப்ப ஆமாம் கேட்டேன், அப்போ அதை எடுத்துகிட்டு காலையில் ஒருத்தரை பார்த்து கொடுக்க சொல்லியிருந்தான்னு நானும் அவனும் போயிருந்தோம். போனப்போ கொடுக்குறப்ப தான் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. இது சத்தியமாக நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே மாயா வந்து சத்தம் போடுறாங்க. என்ன காரியம் பண்ணி வச்சுருக்க நீ, கொஞ்சமாவது வந்து யோசிச்சிருக்கலாம்ல, உன் ஃப்ரெண்டுன்னு சொல்லி போ கூப்பிட்டான்னா என்ன ஏதுன்னு எதுவுமே தெரியாமல் நீ மாட்டுக்கு வந்து இப்போ பிரச்சனை இழுத்து வச்சிருக்கியே, இதுலேருந்து நம்ம எப்படி வெளியில் வர்றது, அதுவும் இந்த சூழ்நிலை ஏற்கனவே வந்து தனா வந்து இப்போ தான் உனக்காக வந்து பேசிக்கிட்டு இருக்கா பெரியப்பா கிட்ட, இந்த சூழ்நிலையில் நீ இப்படி ஒரு இது விஷயத்தில் மாட்டேன்னு வச்சுக்க காலத்துக்கும் அவர் வந்து உன்னை ஏற்றுக்கவும் மாட்டார். தனாவுக்கு வந்து தப்பான முடிவு வந்து நாங்கள் எல்லாரும் வந்து உன்னை கல்யாணம் பண்ணி வச்சது அப்படின்னு சொல்கிறது எல்லாமே வந்து பிரச்சனையாயிடாதா, கொஞ்சமாவது ஜாக்கிரதையாக இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறப்ப சீனு வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு ஏதோ அவன் என்ன வேணும்ட்டா செஞ்சான், அவன் ஏதோ நம்பிக்கையில் வந்து வேலைக்கு போனால் நாலு காசு சம்பாதிக்கலாம் அப்படின்னு அவனை வந்து இப்போ பேசி திட்டிக்கிட்டு இருந்தால் எல்லாம் சரியாக போயிடுமா? முதல்ல இவன் ஃப்ரெண்டு யார் என்ன ஏதுங்கிறத வந்து முதல்ல ஃபோட்டோ ஏதாவது இருந்தால் கொடு, அவனை முதல்ல தேடி கண்டுபிடிச்சி அவனை பிடிப்போம், அவனை பிடிச்சாதான் உனக்கும் எனக்கும் இந்த மாதிரி வந்து கதிர்க்கும் சம்மந்தம் இல்லை, ஏதோ நான் தான் தெரியாமல் சொல்லிட்டேன்னு அவனை வந்து பிடிச்சி நம்ம விசாரிக்கணும், அப்படி விசாரித்தா மட்டும்தான் நமக்கு இதிலேருந்து உன்னை வெளியில் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொன்னோன்னா அவன் வீடு தெரியுமா ஏதாவது அப்படின்றப்ப ஆ தெரியும், நான் ஒரு தடவை அவன் கூப்பிட்டுருந்தான்ட்டு போயிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அட்ரஸை வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு இப்போதைக்கு வந்து நீ தனாக்கும் சரி யாருக்கும் வந்து ஃபோன் பண்ணால் எடுக்காத, ஃபோனை முதல்ல ஆஃப் பண்ணி வெய்யி, அடுத்தது என்ன நடக்குங்கிறத நான் உனக்கு வந்து சொல்கிறேன், எப்படி வந்து சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சீனுக்கு வந்து கேட்டோன்னே நீ இங்கேயே இந்த இடத்துலையே இருக்காத, வேறு ஒரு இடத்துக்கு போயிடு, நானாக வந்து வர்ற வெள்ளிக்கிழமை நீ கோயிலுக்கு வா, வர்றப்ப அந்த இடத்துல நம்ம சந்தித்து பேசிக்கலாம், அது வரைக்கும் நீ வந்து இருக்கிற இடத்த வந்து யார்கிட்டையும் சொல்லாத அப்படிங்கிற மாதிரி மாயா வந்து சொல்லிட்டு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நானும் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படியாவது எல்லாத்தையும் வந்து முடிக்க பார்க்குறோம், பார்க்க கிளம்பு, பார்த்து ஜாக்கிரதையா இரு, எனக்கு தனாவை மட்டும் நீ நல்லபடியாக பார்த்துக்கங்க அப்படிங்கிறப்ப கவலைப்படாதடா, என் தங்கச்சியை வந்து நான் வந்து விட்டுற மாட்டேன், உன்னையும் அதே மாதிரி எப்படி வந்து இந்த இந்த சிக்கல்லேருந்து சரி பண்ணணும்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அங்கே க சீனு வந்து மாயா ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே வந்து தனா வந்து எங்கே காலை காணுமே அப்படிங்கிறப்ப கதிரை இப்போ தான் பார்த்துட்டு வரேன், அவன் கொஞ்சம் வேலை இருக்கான், நாளைக்கு காலையில் தான் வருவான் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க தனாவை. அதோட முடியுது.